கருத்துல கருத்தாதான் எதிர்கொள்ளணுமே ஒழிய இப்படி அநாகரிகமான வார்த்தையை பயன்படுத்தியிருக்க வேண்டியதில்லை. ரெண்டாவது, இந்த விவாதங்களே நீங்க பாருங்களேன், ஒரு பட்டிமன்றம் போல நடக்குது, பாராளுமன்றம் போல இல்லை. ஒரு கருத்து, அந்த கருத்தை வச்சுட்டு நீங்க இப்படி பேசுங்க, நாங்க அப்படி பேசுங்கன்னா அப்புறம் வெளியில வந்து குடிக்கிறது, அப்புறம் வெளியில வந்து பேசிக்கிறது, இது ஒன்றும் ஆக்கப்பூர்வமா இருக்கிற மாதிரி இல்லை. அது புதிய கல்விக் கொள்கையை ஏற்குதா எதிர்க்குதா தமிழ்நாடு அரசு? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு, அது கட்சி, அந்த கொள்கையை, புதிய கல்விக் கொள்கையை ஏற்குதா எதிர்க்குதா? எதிர்க்குதுன்னா இல்லந்தேடி கல்வி எதுல இருந்தது? அதான கேள்வி. பல இடங்கள்ல வந்து இந்திய கட்டாயமாக்கி எல்லாம் கொண்டு வந்துட்டீங்க. ஜவஹர் நேசன் நம்ம ஐயா வந்து கல்வி திட்ட வகுக்கிற குழுவுல இருந்து வெளியேறினது காரணமே இந்த ஆட்சி வந்து அப்படியே புதிய கல்விக் கொள்கையை ஏற்குது, இதுல நாம ஒன்றும் செய்யறதுக்கு இல்லைன்னு சொல்லி தான் அவர் வெளியேறினாரு. அவரே வந்து பேட்டியில கொடுத்தது இருக்கு. அப்படி இருக்கும்போது அப்புறம் புதிய கல்விக் கொள்கையை வந்து நீங்க இப்ப பிரைம் மினிஸ்டர் இந்த PM Sri திட்டத்தை வந்து நீங்க ஏற்று கையெழுத்திட்டீங்களேன்னு கேட்கிறாரு அவரு. அதை மறுக்க மாட்டேங்கிறீங்களே. நாங்க எப்ப கையெழுத்திட்டோம், நாங்க எப்ப ஒப்புதல் அளித்தோம்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. அப்ப இந்த விவாதமே, இந்த தர்க்கமே வந்து சும்மா வேடிக்கையானதா இருக்குது இது. அதனால.
இந்த வாணிப கழகத்தில் ஊழல்.